ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாடு விவகாரத்திலே தாங்கள் விரும்பிய டிஜிபியைத்தான் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு யாரையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பி கேட்டதோ அவர்களையெல்லாம் மறுக்கிறார்கள்.
முதலமைச்சர் பொய் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு பொய் சொல்றாங்க. அண்ணன் ரகுபதி அவர்களுக்கு இந்த ப்ராசஸே தெரியலீங்கன்னா ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். சீனியாரிட்டி ஆர்டர் இப்ப தமிழ்நாட்டுல எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு எந்த பேட்ச்ல இன்னைக்கு டிஜிபி அந்தஸ்து பெறாங்களோ சீனியாரிட்டி ஆர்டர்ல அஞ்சு பேரை தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வைக்கணும். அஞ்சு பேருங்கண்ணா. யூபிஎஸ்சி அந்த அஞ்சு பேரை அவங்க பார்த்துட்டு அதுல மூணு பேரு சீனியாரிட்டி ஆர்டர்ல தமிழக அரசு கொடுப்பாங்க. இவர்கள் அனுப்பக்கூடிய அஞ்சு பேர்ல யூபிஎஸ்சி மூணு பேர் கொடுப்பாங்க சீனியாரிட்டி ஆர்டர். அவங்க டேட் ஆஃப் பர்த் பொறுத்து, சிவில் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி ஆர்டர்ங்கிறது டேட் ஆஃப் பர்த் பொறுத்து. அந்த பேட்ச் ஒரே பேட்ச் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருந்தா முன்னாடி, டேட் ஆஃப் பர்த் பின்னாடி இருந்தா, அந்த மூன்றையும் முதலமைச்சர் கொடுத்த பிறகு அந்த மூன்றுல யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் தேர்வு செய்யலாம். சோ யூபிஎஸ்சி இவங்க தான் டிஜிபின்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு அஞ்சு பேர் கொடுங்க, அஞ்சுல மூணு பேர் நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புறேன். அந்த அஞ்சு பேர்த்த நாங்க செக் பண்ணணும், விஜிலன்ஸ் செக் பண்ணணும், பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவங்க அந்த கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆயிருக்காங்களான்னு செக் பண்ணணும். அந்த மூணுல நீங்க ஒன்னு செலக்ட் பண்ணுங்க. இதான் இந்தியா முழுசும் நடக்கிறது. இந்தியா முழுசும் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்றாங்க. யூபிஎஸ்சி ஏழாவது ஆளை கொண்டு வந்து பண்ண முடியாது, யூபிஎஸ்சி எட்டாவது ஆளை கொண்டு வந்து டிஜிபியா போட முடியாது. இதுல என்னன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை அதுல முதல் மூன்று பேரும் நேர்மையான, நிர்வாக திறமை இருக்கக்கூடிய, நடுநிலைமையான, சென்ட்ரல் டெபுடேஷன் போயிருக்கக்கூடிய ஆளுமை மிகுந்த தைரியமான தலைவர்கள். இதான் அதுல வெளிப்படையான உண்மைங்க. அந்த முதல் மூணு பேர் நான் பேரை சொல்ல விரும்பல, சொன்னா அரசியல் ஆயிரும். நீங்களே கூகுள் பண்ணா தெரியும் சீனியாரிட்டியில ஒன் டூ த்ரீ யாருன்னு. ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, ரெண்டு ஜென்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் ரெக்கார்டு கிளீனா வச்சிருக்கிறாங்க.
இல்லை, அவங்க இன்னொரு டூ மந்த்ஸ் கழிச்சு டேவிட்சன் ஆசீர்வாதத்தை கொண்டு வரலாம் அந்த பிளான்ல.
ஆனா கரெக்டுங்கண்ணா, இவங்களுக்கு என்னன்னா இன்னைக்கு டிஜிபியா ஒருத்தரை போட்டுட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, ரிட்டையர்மெண்ட் கணக்கு இல்ல, ரெண்டு வருஷம் டிஜிபி இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஐம்பத்தொன்பது வயசு எட்டு மாசத்துல நீங்க டிஜிபியா போட்டுட்டீங்கன்னா அவங்க நாலு மாசம் ரிட்டையர் ஆக மாட்டாங்க, ரெண்டு வருஷம் பணி புரிவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். முதலமைச்சர் அப்படியே சொல்லி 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 அந்த சீனியாரிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் அதுக்குள்ள ரிட்டையர் ஆயிடுவார். இப்படியே வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு செகண்ட் இருக்கும் ரிட்டையர் ஆயிடுவார். அவருக்கு பிடிச்ச அதிகாரி ஆறாவது அஞ்சாவது ஏழாவது இருக்கிறவங்க அஞ்சாவது வர்ற வரைக்கும் வெத்தலை பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க அஞ்சாவது வந்ததுக்கு அப்புறம் தாத்தா காலத்து டெக்னிக் என்ன, அதை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. அதனால் முதலமைச்சர் அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை, நான் பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா, அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை கொண்டு வருவதற்காக இந்த சீனியாரிட்டி முதலில் இருக்கக்கூடிய ஒரு IPS அதிகாரி, நான் பேர் சொன்ன அரசியலாய் போயிடும், அவங்க ரிட்டையர்மெண்ட் இப்ப கொஞ்ச நாள் ஆக போறாங்க, அது வரைக்கும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். பொறுப்பு டிஜிபி இல்லாதனால பாதிப்பு யாருக்கு? ஒரு முன்னாள் அமைச்சர் இங்க இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க கேபினெட்ல மோடி ஐயாவோடு பணிபுரிந்து ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க. எல்லாமே சிஸ்டம் படி தானே வேலை செய்ய முடியும். டிஜிபி இருந்தா தானே சிஸ்டம் வேலை செய்யும். டிஜிபியே இல்லாம பொறுப்பு டிஜிபி போட்டா ராமநாதபுரத்துல பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான்.
கோயம்புத்தூர்ல பார்த்தோம், ரேப்பு நடக்கத்தான் செய்யும். காவல்துறைக்கு கம்பீரம் எங்கன்னா போச்சு? டிஜிபி இருந்தா தான் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுவார். டிஜிபி மேல பயம் இருக்கும், ஐயோ ரெண்டு வருஷம் பதவியில் இருப்பாருப்பா, நம்ம பல்ல புடுங்கிடுவார், வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். பொறுப்பு டிஜிபி எத்தனை நாள் இருப்பாருன்னு கான்ஸ்டபிளுக்கு தெரியாது. இந்த பொறுப்பு டிஜிபி இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அவர் எங்க நமக்கு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது? அதனாலதான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சீனியாரிட்டி ஆர்டர்ல தான் போடுறாங்கன்னா இதுல யாரும் குழப்பம் கிடையாது. Number one two three as per seniority.